ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்த நிலம்புரை போலும் எய்ச்சனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நாளின் செய்யும் மனிதானின் செய்யும் என நாடி வந்த கோள் இன்செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. சர்வமங்கல மங்கல்யே சிவ சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. ஞானம் நந்தவனம் தேவம் நிர்மலம் ஸ்படிகாக்கிருத்திம் ஆதாரம் சர்வ வித்யாநாமய கிரீவம் உபாஸ்மகே. வணக்கம். மாந்தியின் பலன்கள் ஒரு ஜாதகத்தில் எந்த வகையான பலன்களை அவருக்கு கொடுக்கும்? அதாவது குளிகன் என்பதும் மாந்தி என்பதும் இந்த இரண்டும் ஒன்றே என்று ஒரு சில நூலாசிரியர்கள் கூறுகிறார்கள். ஒரு சில ஆசிரியர்கள் இது வேறு, குளிகன் வேறு, மாந்தி வேறு என்று கூறுகிறார்கள். இது வந்து வேறுபாடுகள் நிறைய உண்டு. அதற்கு விவாதம் அல்ல, இந்த நேரம் விவாதம் நமக்கு தேவையில்லை. அப்போது இரண்டும் ஒன்றே அப்படின்னு பல நூல்களில் நாம் ஆராய்ந்திருக்கிறோம். அப்போ அந்த மாந்தி என்பது ஒருவருடைய ஜனனகால ஜாதகத்திலே லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் கொடுக்கும்? அதாவது இதற்கு தசாபுத்தி கிடையாது, தசாபுத்தி மாந்தியில வராது. அப்போ லக்னத்தில் இருந்தால் என்ன பலன் கொடுக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு நூலாசிரியரும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுத்திருக்கிறார். அப்போது இது எல்லாமே விரிவாக்கம் பண்ணால் இது உண்மையா அப்படின்ற மாதிரி போவோம். நாம் வந்து என்ன பண்ணுவோம், பொது பலன்களாக பார்ப்போம். அது எப்படி இருக்குது அப்படின்னா, அதாவது தீர்க்க ஆயுளை உடையவர் அப்படின்னு சொல்லுது. ஒரு சில ஆசிரியர்கள் நில புலங்களோடு சந்தோஷமான வாழ்க்கையை இவர் வாழ்வதாக கூறுகிறார்கள். ஒரு சிலர் என்ன சொல்லுது, லக்னத்தில் இருந்தால் இந்த ஜாதகன் அதிக உணவு உண்ணக்கூடியவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல சாஸ்திரங்களும் வேதங்களும் அறியாதவனாக இருப்பான். குரூரன், ஒரு குற்ற உணர்வோடு வாழ்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. கர்வம் உள்ளவன். பல காரணங்களில் பல கோணங்களில் இதை ஆராய்கிறோம். இருந்தாலும் ஒவ்வொரு ஆசிரியரும் ஒவ்வொரு விதமாக சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா லக்னத்தில் மாந்தி இருப்பது. அப்போது இரண்டாம் வீட்டில் மாந்தி இருந்தால் கண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பிரச்சனைகள் இருக்கும். ஜாதகர் அதிக கலகத்தை உண்டாக்குபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. தனங்கள் விரயமாகும். தன்னுடைய வாக்கு, தன்னுடைய பேச்சால் பல சிக்கலில் மாட்டிக்கொள்பவனாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல இடம் விட்டு இடம் நகருபவனாக இருப்பான். வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காக ஒரு நிலையான இடத்திலே இந்த ஜாதகன் இருக்க வாய்ப்புகள் இல்லை. ஊர் விட்டு ஊர் இருக்கலாம், நாடு விட்டு நாடு இருக்கலாம், தேசம் விட்டு தேசம் கூட வாழ்பவனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. அதே போல மூன்றாம் வீட்டில் மாந்தி இருந்தால் எந்த விதமான பலன் கொடுக்கும் அப்படின்னா, தன்னுடைய உடன்பிறப்புக்கள் அதிகம் சண்டை போடுவோர் சண்டை போடுபவராக இருக்க வாய்ப்புகள் உண்டு. இவரை கண்டால் உடன்பிறப்புகளுக்கு ஆகாது. ஏதாவது ஒரு குற்ற உணர்வோடு பார்வை பெறுபவனாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எல்லாருக்குமே பேச்சு கொடுப்போம். அதாவது எந்த விதமாக அவர் அவர்கள் பேசினாலும் அவர்களை சாமர்த்தியமாக திறமையாக எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இந்த ஜாதகனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுது. அதே போல மாந்தி நான்காம் வீட்டிலே இருந்தால் தான் குடியிருக்கும் வீட்டில் விட்டுவிட்டு வேறொரு இடத்தில் வாழ்பவனாக இருப்பான். ஒரு நிலையான ஒரு குடியிருக்கும் கூடிய வீட்டிலே இருக்க வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இடம் விட்டு இடம் நகருக்கொண்டே செல்வதாக கூறுகிறது. அப்படியே போயிடுவானா அப்படின்னா அப்படி ஆகாது. சில நாட்கள் வெளி உலகத்திலே, வெளிநாட்டிலே, வெளி ஊரிலே வாழ்ந்து மறுபடியும் தன் சொந்த ஊரை நோக்கி, சொந்த வீடை நோக்கி வருவதாக இருக்கும். அப்போது அந்த குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இரத்த உறவுகளின் மூலமாக அதிக பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுது. பாடல் வரியில என்ன சொல்லுது? மூன்றில் குளிகன் இருந்தால், மாந்தி இருந்தால் அப்படின்னா, கூரப்பா குளிகனுமே மாந்தில் நிற்க, கூரப்பா குளிகனுமே மூன்றில் நிற்க, அதாவது நான்கில் இல்லை மூன்றில் நிற்க, கொற்றவனே துணைவனுடன் போரும் செய்வான், வீரப்பா வீரகனடா வாய் சாமர்த்தன், விளம்புகிறேன் நாலுனொட நாலுனொட விளம்பக்கேளே, பாரப்பா பதிகடந்து விளிம்பில் வாசம், பாலனவன் சில காலம் வாழ்ந்து, கூரப்பா போகருடைய கடாட்சத்தாலே குற்றமில்லை புலிப்பாணி கூறினேனே. இப்படி இந்த பாடல் வரியிலே கூறியிருக்கிறது.
கூறினேன் கிரி ஐந்தில் முடிவில் பிள்ளை குணமாக வாழ்வனடா சேயிக்கு தோஷம், தேறினேன் வீரமடா சத்ரு பங்கன், திடமாக வாழ்வனடா தனமு தனமும் உள்ளோன், ஆறனேன் அயவிதியன் மெத்த உண்டு, அப்பனே அடுத்தோரை காக்கும் வீரன், கூறினேன் குளியனுமே ஆறில் நிற்க கொற்றவனே இப்பலனை கூறினேனே. இப்படி இந்த பாடல் வரியிலே கூறுகிறது. குளிகன் ஐந்தில் பலமாக இருக்க அந்த ஜாதகனுக்கு ஆயுள் குறைவு என்று கூறப்படுகிறது. அதே போல இப்படி இந்த அமைப்பு உள்ளதால் தாய்க்கும் தோஷம் உண்டு என்று கூறுகிறார்கள். அதே போல புத்திர தோஷம் இந்த ஜாதகனுக்கு உண்டு அப்படின்னு சொல்லுது. அதே போல ஆறில் மாந்தி இருந்தால் வீரன், சத்ரு சம்ஹாரன், ஆயுள் பலம் உள்ளவன், தனமுள்ளவன், தன்னை நாடி வந்தவர்களை காப்பாற்றக்கூடியவனாக இருக்க வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதே போல ஆறில் குளிகன் இருப்பவர்கள் எதிரிகள் இல்லாதவர்களாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா எதிரியை வெல்லக்கூடிய ஆற்றலும் சக்தியும் இந்த ஜாதகனுக்கு உண்டு. அதே போல விஞ்ஞானத்தில் தேர்ச்சி பெற்றவனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு என்று சொல்லுது. ஆறில் மாந்தி இருக்கிறவங்க விஞ்ஞானத்தில் தேர்ச்சி பெற்றவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. அதே போல புத்திரர்கள், ஆறில் மாந்தி உள்ளவர்களுடைய புத்திரர்கள் அவருக்கு பேரும் புகழும் சேர்ப்பவர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. அதே போல ஏழில் குளிகன் இருந்தால் பொருளாதார விஷயத்திலே நட்டமடையும். எந்த விஷயத்தை எந்த விஷயம் எடுத்தாலும் தொழில் தொடங்கினாலும் செயலாலும் தொழிலாலும் இந்த ஜாதகனுக்கு நட்டம் ஏற்படும். அதே போல வழக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே இந்த ஜாதகனுக்கு இந்த ஜாதகனை தேடி வரும். ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸு சம்பந்தப்பட்ட விஷயம் ஏழில மாந்தி உள்ளவனுக்கு தேடி வரும்னு சொல்லுது. அப்போது பொருளாதார விஷயத்திலே அதிக நஷ்டம் ஏற்படும் அப்படின்னு சொல்லுது. ஏன்னா நிறைய ஒரு ஒரு பாவகத்தை எடுத்தாலே பத்து பத்து பாயிண்ட் சொல்லலாம். இப்போ லக்னத்தில் இருந்தால் என்ன பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா அது ஒரு பத்து பாயிண்ட் இல்லை இருபது பாயிண்ட் கூட தரலாம். ஓரிரு வார்த்தைகளோடு முடிப்போம். ஏன்னா பன்னெண்டு பாவம் பண்ணும்போது நேரம் அதிகமாகும். அதனால் ஒரு ரெண்டு ரெண்டு வார்த்தையில் முடிச்சோம்னா நல்லா இருக்கும்.
அதே போல ஏழில் மாந்தி உள்ளவன் அதிக கலக கலகங்களை ஏற்படுத்துபவனாக இருப்பான். ஏன்னா அவன் சொன்னான், அவன் பார்த்தானா, அதனால தான் பிரச்சனை அப்படின்ற மாதிரி எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அப்போது அவன் எதையை பார்த்தானா என்ன செஞ்சானா அது யாருக்குன்னு தெரியாது, அவனால் பிரச்சனை அப்படின்னு ஜாதகத்தை பார்த்தா ஏழில் மாந்தி இருக்கும் அப்படின்னு சொல்லுது. ஏழில் மாந்தி உள்ளவனால் அதிக கலங்களை கலகங்களை ஏற்படுத்துபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. அதே போல் எட்டாம் வீட்டில் இருந்தால் கண் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே அந்த ஜாதகனுக்கு பிரச்சனைகள் இருக்கும். உருவம் உருவம் வந்து குள்ளமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதிக நீளம் இருக்க மாட்டான், குள்ளமான உருவம் கொண்டவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஒன்பதில் இருந்தால், மாந்தி ஒன்பதில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, முகம் வசீகரமான முகம், வசியத்தன்மை அதிகம் உள்ளவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஜாதகன் வெளிப்படையாக பேச பேச மாட்டான், வெளிப்படையாக எதுவுமே பேச மாட்டான். உள்ளொன்றும் வைத்து புறமொன்று பேசுபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லுது. பண வசதிகள் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் எவ்வளோதான் இருந்தாலும் இல்லாத மாதிரி இல்லாத மாதிரி வெளியில் வெளி உலகத்தில் காட்டிக்கொள்வான். அதாவது இந்த மாதிரி குணம் அந்த ஜாதகனுக்கு உண்டு. அதே போல தகப்பன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே, தந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்திலே தந்தைக்கும் மகனுக்கும் உறவுகள் சீராக இருக்க வாய்ப்புகள் இல்லை. இவர்கள் இரண்டு பேரும் எதிரும் புதிருமாக வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. பாடல் வரியில என்ன சொல்லுது ஒன்பதாம் இடத்தை பற்றி அப்படின்னா, மூட்டுவாய் குளியனுமே பாக்கியத்தில் முகவசியன் அழும்பனடா பிதுர் துரோகி, கூட்டுவாய் குவளையத்தில் தனமும் உள்ளோன் குற்றமில்லை கருமயத்தின் குற்றமில்லை கருமத்தின் குறியை கேளு, நீட்டுவாய் நீ நிலத்தில் கருமி துரோகன் நிலையறிந்து நீயறிவாய் ஐயம் வாங்கி தீட்டுவாய் தின்பனடா விரலே உச்சம் சிறப்பான சிறப்பாகி செப்புவாய் தின்னத்தானே அப்படின்னு சொல்லி இந்த பாடல் வரியில கூறுகிறது. அதே போல குளிகன் பத்தில் இருந்தால் எப்படி இருக்கும், மாந்தி பத்தாம் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்கும்னா, சோம்பலான உழைக்காமலேயே சம்பாதி சம்பாதனை சம்பாதிக்கக்கூடிய சம்பாதனை வந்துடணும். கஷ்டம் இருக்கக்கூடாது, கஷ்டம் இருக்கக்கூடாது. சோம்பேறித்தனமான ஒரு உடம்பை பெற்றிருப்பான் அப்படின்னு சொல்லுது. அதே போல சுயநலவாதியாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. தான் சம்பாதித்த பணமோ அல்லது சொத்தோ எவ்வளவு இருந்தாலும் அடுத்தவரின் கையை எதிர்பார்ப்போ எதிர்பார்ப்பவனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. எப்படி? பத்தில் மாந்தி இருந்தால் நிறைய விஷயங்கள் பேசலாம், ரெண்டு மூணு வார்த்தையோடு அது முடிப்போம், அப்போ தான் நேரம் மிச்சமாகும். அதே போல் பதினொன்னில் குளிகன் இருந்தால் ஜாதகன் அதிர்ஷ்டமானவன். தனம் என்ற விஷயத்திலே, பொருள் என்ற விஷயத்திலே, பொருளாதாரம் என்ற விஷயத்திலே செல்வ வளங்களோடு வாழ்பவனாக இருக்க அதிக வாய்ப்புகள் உண்டு. எதுல? பதினொன்னில் மாந்தி இருந்தால் வசியத்தன்மை அதிகமாக இருக்கும் அந்த ஜாதகனுக்கு. எதை பேசினாலும், என்ன செயல் என்ன தொழில் செய்தாலும் லாபங்கள் அதிகமாக பெறுபவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. அவன் வாய்ப்பில் என்ன வார்த்தை வந்தா, வாயில் என்ன வார்த்தை வந்தாலும் அது சுப பெறும் சுபத்தன்மை அடையும் அப்படின்னு சொல்லுது. தானென்ற பதினொன்றிலே குளிகன் நிற்க தரணிதனில் பேர் விளங்கும் தனமும் உள்ளோன் ஏனென்ற அயன்விதியும் அறிந்து செப்பு என் மகனே வசியனடார் ஜாலக்காரன் வீணென்ற வீர எனடார் ரசவானத்தால் விளம்புகிறேன் வீடுமனை கொதுவை வைப்பான் கோனென்ற போகருடைய கடாட்சத்தாலே கொற்றவனே வியத்தில் நின்று பலனை கூறே. இந்த முறையிலே இந்த பாடல் கூறுகிறது. அதே போல மாந்தி பனிரெண்டில் நின்றால் என்னாகும்னா, தேவை இல்லாத செலவுகளை, வீண் செலவுகளை அதிகம் செய்பவனாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஏற்கனவே அது விரயம். சில ஜாதகர்கள் அவருடைய அப்பா அம்மா என்ன செஞ்சிருப்பாங்கன்னா, அசையும் சொத்து அசையா சொத்துக்களை சேர்த்து வைத்திருப்பார்கள். அவற்றை நாசம் செய்து விடுவான், எதையுமே இல்லாமல் செய்து விடுவான் இந்த ஜாதகன் அப்படின்னு சொல்லுது. அப்போ பொதுவாக என்ன சொல்கிறோம், அந்த மாந்தி என்பது பதினொன்றாம் இடத்திற்கு மட்டுமே ஒரு விதிவிலக்கு உண்டு. அந்த இடத்துல கெடு கிரகம் இருந்தால் சுப பலன்களை அது தரும் அப்படின்னு ஜோதிட விதி. அப்போ மாந்தி இருந்தால் சிறப்பான பலன்களை கொடுக்கும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். அப்போது கெடு கிரகங்கள் மூணு ஆறு பதினொன்றாம் வீடுகளிலே கெடு கிரகங்கள் இருப்பது நல்ல பலன்களை தரும் அப்படின்னு சொல்லி சில நூல்கள் கூறுகிறது. அதே போல இது இந்த மாந்திற்கும் அது பொருந்தும். பாவ கிரகங்கள் மூணு ஆறு பதினொன்றில் இருப்பது சிறப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ஒரு காரகம் அந்த மாந்தி இந்த மூணு ஆறு பதினொன்றுக்கும் பொருந்தும், சுப பலன்களை அது ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுது. அதே போல எல்லாமே இப்படியா அப்படின்னா, சேரும் கிரகம் அவர் நின்ற நட்சத்திரநாதன் எந்த நட்சத்திரத்தில் நிற்கிது, எவரெவரோடு தொடர்பு கொள்கிறார், எவரெவரோடு அவர் சேர்ந்து ஒரு ஜாதகத்தில் நிற்கிறார், இதை எல்லாமே ஆராய்ந்தால் மட்டுமே புள்ளி விவரமான பலன்கள் நமக்கு கிடைக்கும். அப்போ ஒரு பாவகத்தில் ஒன்று அல்லது இரண்டு அல்லது மூன்று கருத்துக்களை மட்டுமே கூறியிருக்கிறேன். ஒவ்வொன்றும் சொன்னால் பத்து பத்து நிமிஷம் போடலாம். ஒவ்வொரு பாத பாவகத்தை பற்றியும் போடுமான பத்து பத்து நிமிஷமாக போடலாம். இது இதுவே போதும். வணக்கம்.